Welcome back Alpha Coaching Centre. ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏஜ் லிமிட்டை வந்து கேன்சல் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி தங்கமணி சார்கிட்ட சொன்னோம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சி வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப குட் நியூஸ். ஓகே, நம்ம சங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபார்மாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். TET passed candidate welfare association registration number 36/2017. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சர்டிஃபிகேட். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும், 36/2017. மதிப்பிற்குரிய மின்சாரத்துறை அமைச்சர் ஐயா அவர்களை 24/10/2020 அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேதி அன்று சனிக்கிழமை பார்த்து எஸ்பிபி காலனி பயணியர் மாளிகையில் நமது ஆசிரியர் தகுதி தேர்வு நலச்சங்கம் சார்பாக கோரிக்கை கொடுக்கப்பட்டது. ஒரு கோரிக்கை மனுவானது இந்த டேட்டில் கொடுத்தோம், 26/10/2020 லாஸ்ட் வீக்கில். ஸோ அந்த கோரிக்கை மனுவை அவர் கன்சிடர் பண்ணிவிட்டு 29/10/2020 ஓகே தேதி அன்று வியாழக்கிழமை திருச்செங்கோட்டில் நடந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ரெண்டு பேருமே ஓகேங்களா கலந்து ஆலோசித்து அரசு ஆசிரியர் பணியில் சேர 40 வயது என்பதை நீக்கம் செய்வது பற்றி 36/2017 நமது சங்கத்தின் நலச்சங்கத்தின் மூலமாக கொடுத்திருந்த கோரிக்கையை ஏற்று 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் மனுவை பரிசீலனை செய்து, நம்ம மனு வந்து பார்த்திங்க அப்படின்னா பரிசீலனை செய்து உடனடியாக அந்த கோரிக்கையை முதலமைச்சரின் கவனத்திற்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது என்று மாண்புமிகு தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் உயர்திரு செங்கோட்டையன் அவர்கள் அறிக்கை கொடுத்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இப்படிக்கு மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகம். ஸோ மெயின் தீம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து அவர்கிட்ட போய் சொன்ன கோரிக்கையானது 24ஆம் தேதி ஓகேங்களா. அதுக்கு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் சார் கூட டிஸ்கஸ் பண்ணி 29ஆம் தேதி சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 40 அப்படிங்கக்கூடிய ஏஜை 57ஆக மாற்றுறதை பற்றி ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய கண்டிப்பாக கோரிக்கையை வந்து சிஎம் சாருக்கு வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க ஓகேங்களா. ஸோ இதுதான் நம்முடைய ஃபஸ்ட்டு கட்ட முதற்கட்ட வெற்றின்னு சொல்லலாம் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்காக இரவும் பகலுமாக பணிபுரியக்கூடிய உழைக்கக்கூடிய நம்ம டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா state president R Sheela Prem Kumari MSc MPhil MEd Madurai. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா state secretary Mrs M Shanmuga Priya MSc BEd. அவங்களுடைய மொபைல் நம்பர் கீழே இருக்குது. ஸோ நம்ம மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா 82 மார்க்குக்கு மேலே எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லி நம்ம நலச்சங்கமானது TET pass candidate அசோசியேஷனானது தீர்மானிச்சிருக்கு. ஸோ நாம் வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா 82க்கு மேலே எடுக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ டீச்சர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இவனுடைய மொபைல் நம்பரில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜாயின் பண்ண அப்படின்னா நீங்கள் ஒரு கால் பண்ணி பேசினா போதும் ஓகேங்களா. மேமுக்கு வந்து கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் மதுரை டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க நடத்தக்கூடிய அறவழி போராட்டத்துக்கு உங்களால் முடிந்த ஒரு ஒத்துழைப்பை தந்தீங்க அப்படின்னா நாம் எல்லாருமே ஜாபுக்கு வந்து போயிடலாம். ஓகே, 2013 பாஸ் பண்ணிவிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு எந்த விதமான நல்ல முடிவும் வரல. ஸோ நம்ம எல்லாமே ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல முடிவானது வரும். ஓகேங்களா? தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா State Treasury Mrs Chitra Kalavathi MA BEd, அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா State Coordinator G Balakumar sir DTEd MA BEd, அவங்களுடைய மொபைல் நம்பர் இருக்குது, அவங்க பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா நம்பரும் நோட் பண்ணி அவங்க கூட பேசுனீங்க அப்படின்னா உங்களோட ஃபீலிங் ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப் குரூப் வந்து எல்லா டிஸ்ட்ரிக் அனுப்பியிருப்பாங்க, அது எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா State Council Mister P Nesamani sir DTEd MSc BEd. Okay, அவரோட செல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முகம் தெரியாத ஒரு நண்பர்கள். அவங்க எல்லாமே 2013 பாஸ் பண்ண கேண்டிடேட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான சப்போர்ட் பண்ணுறாங்க. 90 மார்க் மட்டும் இல்லை, அவங்க சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அப்படி சப்போர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணோம், அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லதே நடக்கும். ஓகேவா? எல்லாத்துக்கும் ஜாப் வேணும். அவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஜாப் போடுங்க. 2013 பாஸ் பண்ண எல்லா கேண்டிடேட் சப்போஸ் வந்து சார் 95 மார்க் எடுத்துட்டேன் சார், நான் வெயிட்டேஜில் பாதிக்கப்பட்டேன் சார், அவங்களுக்கு சேர்த்து தான் இவங்க போராடுறாங்க. சரிங்களா? 90 மார்க்குக்கு மேலே இவங்க போராடல. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 82 மார்க் எடுத்தாலும் சரி, 105 மார்க் எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் போஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் அவங்க போராடுறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாண்புமிகு பி தங்கமணி ஐயா, ஓகே, தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர், தமிழ்நாடு. ஸோ இவங்க அனுப்புன லெட்டர் பேட். ஓகேங்களா? என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 24/10/2020. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் வந்து அங்கே போய் திருச்செங்கோட்டில் போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெட்டரை கொடுத்தாங்க. அந்த லெட்டரை கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காரு பாருங்கள். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயது வரம்பை 40 வயதாக குறைத்தது குறித்து ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கையை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதாவது பார்த்திங்கன்னா நாம் கொடுத்த ஒரு லெட்டரில் 40 அப்படிங்கிற ஏஜை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அதை வந்து எப்பவும் போல் மாற்றுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த ஏஜை அவங்க மாற்றி தரத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரின் கவனத்தில் கொண்டு போகிறாங்க. ஓகே, அவங்க கவனத்துக்கு போனவே போதும், அவர் என்ன பண்ணுவார், அந்த ஜிஓவை கேன்சல் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வல் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ திரும்ப திரும்ப thank you. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்காக போராடக்கூடிய இந்த டீச்சர்ஸ். ஓகேங்களா? So State President, State Secretary, State Treasury, State Coordinator, State Council. Okay, இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ ரொம்ப thank you. TET pass பண்ண டீச்சர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பு இன்சார்ஜ் கூட கொஞ்சம் பேசி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நம்மளுடைய அறவழி போராட்டம். நமக்கு பாஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து இத்தனை பேர் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்களோ அதே ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல போகிறோம். சரிங்களா? So thank you so much. Thank you Balakumar sir. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு ஹெல்ப் பண்ணார். Thank you Balakumar sir, நன்றி.